இன்னொரு குரூப், அவங்க வந்து இப்பதான் புதுசா சேர்ந்த ஒரு குரூப், அவங்க போய் முதல்வருக்கு நன்றி சொல்ற மாதிரியும் அவங்க எல்லாம் சேர்ந்து தமிழக அரசுக்கு நன்றி சொல்ற மாதிரியும் ஒண்ணு மாயை உருவாக்கி இருக்காங்க. ஆனா உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர்கள் அவங்க கேட்ட கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை.
தூய்மை பணியாளர்கள் கோரிக்கையை முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இல்ல, நான் நேரா போய் சமூக நல பணியாளர்களுடைய ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு அவர்களுடைய இன்னலில, அவர்களோட துயரான நேரத்துல, அவங்க துக்கத்துல பங்கேற்றுட்டு தான் என்னோட இங்க வந்திருக்கேன். அவங்க கேட்டதெல்லாம் ரெண்டு தாங்க. ஒண்ணு பெர்மனன்ட் ஜாப், இன்னொன்னு பழைய சம்பளமே வேணும். அது ரெண்டுமே அரசு இன்னும் அதை பத்தி பதிலே சொல்லாம அவங்க கேட்காதது எல்லாம் வந்து ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு? காலை உணவு வழங்கப்படும், அவங்க குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யப்படும், வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. ஆனா நம்ம பணியாளர்கள் அது ஏத்துக்கலைங்க. மக்கள் நல பணியாளர்கள் அது ஏத்துக்கல. அவங்க கேட்கறது எங்களுக்கு முதல்ல வேலையை உறுதி பண்ணுங்க, எங்களுக்கு சம்பளத்தை உறுதி பண்ணுங்கன்னு தான் கேட்கறாங்க. அதுக்கு இன்னும் தமிழக அரசு பதில சொல்லல. அதுக்குள்ளேயே இன்னொரு குரூப், அவங்க வந்து இப்பதான் புதுசா சேர்ந்த ஒரு குரூப், அவங்க போய் முதல்வருக்கு நன்றி சொல்ற மாதிரியும் அவங்க எல்லாம் சேர்ந்து தமிழக அரசுக்கு நன்றி சொல்ற மாதிரியும் ஒண்ணு மாயை உருவாக்கி இருக்காங்க. ஆனா உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர்கள் அவங்க கேட்ட கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இதுதான் உண்மை. உடனடியாக தமிழக அரசும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நல பணியாளர்களினுடைய அந்த உண்மை பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பீகார் வாக்காளர் பட்டியலை தற்போது முறைகேடு சொல்லி அவர் தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசுக்கு வந்து உதவி ராகுல் காந்தி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.